எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபாகர். வாழ்க்கை வாழ்வதற்கே சேனலில் கதைகள் பகுதியில் இன்றும் ஒரு கதையினை பார்ப்போமா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை உழைப்பின் அருமை அப்படின்றத பற்றி. ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் இருக்காரு. அழகான மனைவி, ஒரு பையன். நல்லா கஷ்டப்பட்டு நிறையா சம்பாதிச்சு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இறைவன் அருளால் எல்லாம் இருந்தாலும் அவர் பையன் அவருக்கு சரியா இல்லை. நல்ல பையன்தான், ஆனால் அவனுக்கு பணத்தோட அருமை தெரியல. நண்பர்களோடு சேர்ந்து வெளியே சுற்றுறது, பணத்தை கண்ணாப்பண்ணான்னு செலவு பண்ணுறது, ரொம்ப செல்லம். அம்மாக்கு அம்மாட்ட காசு வாங்கிட்டு போவான், இவர்கிட்ட வாங்கிட்டு போவான், தாத்தா பாட்டிகிட்ட வாங்கிட்டு போவான், மாமாட்ட வாங்கிட்டு போவான். கேட்குறவங்க எல்லாமே அவனுக்கு கொடுக்கறதுனால அவனுக்கு பணத்தோட அருமை தெரியல. இதை என்ன பண்ணணும், சரி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வரார். பையனை ஒரு நாள் கூப்பிட்டு, தம்பி இதுக்கப்புறம் நீ வந்து சாப்பிட்ணும் அப்படின்னா பத்து ரூபாய் என் கையில் கொடுத்துட்டு தான் நீ சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு மனைவியை அழைச்சி, இதுக்கப்புறம் இவன் என்கிட்ட பத்து ரூபாய் கொடுத்துட்டான்னு சொன்னால் மட்டும்தான் அவனுக்கு நீ சாப்பாடு போடணும் அப்படின்னு ரொம்பவும் கண்டிப்பாக சொல்லிடுறாரு. மனைவிக்கு அவரை பற்றி நல்லாவே தெரியும். ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா கண்டிப்பாக மாற்றிக்கவே மாட்டார். அடுத்த நாள் சாப்பாட்டு வேலை, பையன் நேராக வரான். அம்மா சாப்பாடு போடுமா அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, கையில் ஒரு பத்து ரூபாயை கொடுத்துட்டு, பாரு உங்கள் அப்பா வெளியே உட்காந்துருக்காரு, அவர் போய் கொடுத்துட்டு வா, அப்புறம் தான் சாப்பாடு போடுவேன், அப்பா சொல்லியிருக்காருல்ல அப்படின்னு சொன்ன உடனே நேராக போகிறான். அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன ஓடமாக இருக்கும். அந்த ஓடைக்கு பக்கத்தில் ஒரு கட்டிலில் அவர் உட்காந்துருக்காரு. நேராக போகிறான். அப்பா அந்த அப்பா பத்து ரூபான்னு தரான். வாங்குறாரு. வாங்கி அந்த பணத்தை தூக்கி ஓடையில் விசிறாரு. இந்த பையன் நேராக போகிறான். போயிட்டு அம்மா கொடுத்துட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போடுறாங்க. சாப்பிட்றான், போயிடுறான். அடுத்த நாள் அம்மா காசு தராங்க, அதே மாதிரி தரான். அவர் தூக்கி போடுறாரு. நேராக வரான், சாப்பிட்றான். அதுக்கடுத்த நாள் தாத்தா பாட்டி மாமா நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையுமே பத்து ரூபாயை வாங்கி அப்பா கிட்ட தரான். தூக்கி போடுறாரு, சாப்பிட்றான். அவனுக்கு பிரச்சனையே இல்லை. அன்னைக்கு ஒரு நாள் அவனுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அவன்கிட்ட கையில் காசு எங்கேயுமே கிடைக்கல, அம்மாகிட்டையும் இல்லை, எங்கேயுமே இல்லை. என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப தடுமாறி போயிடுறான். சரி வெளியே பார்க்கலாம்னு சொல்லிட்டு நேராக வெளியே கிளம்பி போகிறான். அங்கே ஒரு கடையில் வண்டியில் மூட்டைகள்லாம் ஏற்றிட்டு இருப்பாங்க. நேராக அவர்கிட்ட போவான். ஐயா வணக்கம், எனக்கு ஒரு பத்து ரூபா வேணும், எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க, நான் செய்கிறேன், தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்பான். அவர் என்ன பண்ணுவார், பார்ப்பாரு, பையன் பெரிய வீட்டுக்கார பையனாச்சு, இவன் எதுக்கு வந்து இங்கே கேட்குறான்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியாது. இருந்தாலும் சரி பையன் கேட்குறான்னு சொல்லிட்டு, சரிப்பா வண்டியில் அந்த மூட்டைலாம் ஏற்றிட்டு இருக்காங்க இல்லையா, நீ போய் உங்களுக்கு உதவி பண்ணு தரேன்னு சொன்ன உடனே இவன் போகிறான். ரொம்ப கஷ்டமாக இருக்குது வாழ்க்கையில், முதல் தடவை வேலை பார்க்குறான் இல்லையா, ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வேலை முடிச்சதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு பத்து ரூபாய் தராரு. சந்தோஷமாக வாங்கிட்டு நேராக வரான். அப்பா கிட்ட போகிறான். அங்கே உட்காந்துருக்கிறார். அவர் பணத்தை கொடுக்குறான். அப்பா இந்தாங்கப்பா, நான் சாப்பிட போகலாமா அப்படிங்கும்போது வழக்கம் போல் பணத்தை வாங்குவார். வாங்கி அந்த ஓடையில் தூக்கி விசிற போவார். ஐயோ அப்பா, அந்த காசை போட்டுறாதீங்கப்பா, அது நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதுப்பா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே அவனை பார்ப்பார். பார்த்துட்டு ஒன்றுமே சொல்ல மாட்டார். அவர் மடியில் அந்த சுருக்கு பையில வந்து அந்த பணத்தை வச்சுக்கிட்டு, சரிப்பா போய் சாப்பிடு, இதுக்கப்புறம் நீ வந்து என்கிட்ட காசு தரணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுவார். இந்த பணத்தை வாங்கி வைக்கிற அப்பா மனசில் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பையன் வாழ்க்கையில் பணம்னா என்ன அப்படின்னு சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டான்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப பெருமிதமாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். பையனுக்கும் நம்ம உழைச்சி சம்பாதிச்சோட அருமை அவனுக்கும் தெரியும். நேரம் சந்தோஷமாக அம்மாட்ட போவான். இந்த சம்பவத்தை அம்மா தூரமாக இருந்து பார்த்துட்டு இருப்பாங்க, சமையல்லேருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும். அந்த மாதிரி இந்த இந்த கதை எதுக்கு அப்படின்னா, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசுக்கு தான் வந்து ரொம்ப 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 வேல்யூ ஜாஸ்தி. அப்பா அம்மா காசுல எல்லாம் இருக்கும்போது நமக்கு வந்து தெரியாது. காலேஜ் படிக்கும்போது நம்ம செலவு பண்ணுறதோ அவங்க காசில் வாங்கி பண்ணுறதோ வந்து என்றைக்குமே நமக்கு தெரியாது. நம்மளாம் சம்பாதிக்கும் போது தான் அந்த காசோட அருமை நமக்கு தெரியும்னு சொல்லிக்கிட்டு இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் பிரபாகர். நன்றி, வணக்கம்.